எல்லாம் தூங்கிட்டீங்களா? இந்த அரோகரான்னு சொன்னாவே உங்க பாவம் போயிடும். வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
அரோகரானா பணம் நிறைய வரும்னு அர்த்தம். ஏன்னா முருகப்பெருமானுடைய மாமனார் யாரு? பெருமாள். மாமியார் யாரு? மகாலட்சுமி. அப்போ அரோகரான்னு அவரை கூப்பிட்டோன்னே யார் யார் வருவாங்க? இங்கே எல்லாரும் வருவாங்க இல்லையா? அப்போ உங்கள் வீட்டில் பணம் வேணும்னா கத்து வேணாம்னு விட்டுரு. ஞானவேல் முருகனுக்கு பணம்னா அரோகரான்னு வருது.
அரோகரா.
ரைட். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவப் பொருவடிவேலும் கடம்பும் தடம்பும் தடம்பு எம்மாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர்க்கண்களும் குருவடிவாய் வந்து எம் உள்ளம் குளிர குடிகொள்ளவே. ஞானமே வடிவாகிய வயலூர் வள்ளல் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் ஆசான் ஜீவன் சத்குருநாதர் வாரியார் சுவாமிகள் எங்கள் உள்ளே இருந்து பேச அழைக்கின்றோம். ஓம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபாரயுகங்கள்லாம் யக்ஞங்கள், யாகங்கள், தகமம், ஜபங்கள் எல்லாம் செய்துதான் முக்தி பெறாங்க. கலியுகத்துல பக்தியினால் முக்தி, பக்தி செய்தால் முக்தி பெறலாம். முக்தின்னா ரெண்டு வழி உண்டு. மேலே போறதும் உண்டு, சோறுன்னு ஒரு முக்திக்கு ஒரு சோறுன்னு ஒரு அடையாளம் உண்டு. இந்த கலியுகம் அன்னத்தின் மீது நாம் உயிர் வாழணும். கிருதயுகத்துலலாம் ஒரு லட்சம் ஒரு மனுஷனுக்கு ஆயுள்,
கொடுக்கல.
திரேதாயுகத்துல பத்தாயிரம், துவாபாரத்துல ஆயிரம் ஆண்டுகள், கலியுகத்துல நூத்தி இருபத்தஞ்சு வயசு.
அம்மா கிட்ட.
அப்படியே குறைச்சிட்டு பத்து பத்து பர்சன்டா குறைச்சிட்டு வந்துட்டார். அதெல்லாம் பல வருஷங்கள் யாகங்கள் பண்ணணும், ஜபங்கள் பண்ணணும், தபங்கள் பண்ணணும், எல்லாம் பண்ணணும். ஆனா முக்தி கிடைப்பது கஷ்டம். ஆனா நம்ம பாருங்க, பக்தி செய்தால் முக்தி பெறலாம். சைக்கிளை போயிட்டே இருந்தாலும் சாமியை பார்த்தா செருப்பு போட்டு ஒரு கையில ஏதோ வச்சுக்கிட்டு சிகரெட்டை வச்சு சிகரெட்டை வச்சுக்கிட்டு அப்படின்றான். அவன் என்னத்த அப்படின்றான்னா புரியல. நீதியே இல்லை, நியமமே இல்லை. அதுதான் பக்தி. நீ எப்படி வேணாலும் சாமியை கூப்பிட்டு குச்சி வச்சா பிள்ளையார். அது இந்து மதத்துல மட்டும்தான் உண்டு. மற்ற மதத்திலலாம் ஒரு புஸ்தகம், ஒரு வாக்கியம். நான் இந்து மதத்துல பல்கலைக்கழகம், காலேஜ். அதனால என்ன ஆகுது, நம்ம பசங்களை காலேஜ் ஆச்சுன்னு காலேஜில் சேர்க்குற, காலேஜில் போனால் மேரேஜ் பண்ணிக்கணும், அதுதான் நடக்குது. ஆனால் பல்கலைக்கழகம்னு அது இந்து மதம் பல்கலைக்கழகம். ஏன்னா ஒரு வாத்தியார் பத்தாது. அதனால தான் அறுபத்தி மூன்று வாரியார் சாமியோட அறுபத்தி நான்கு நாயன்மார்களும் பனிரெண்டு ஆழ்வார்களும் மணியை போல ஆசான்களும் உருவாக்கி.